அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதாரணமாக காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம காலாகாலமாக கடைபிடித்துட்டு வர ஒரு விஷயந்தாங்க. இருந்தாலும் இந்த உணவை காகத்துக்கு படைக்கணும், இந்த உணவை காகத்துக்கு தெரியாமல் கூட படைக்கக்கூடாது, தீராத கஷ்டமும் தீராத பாவமும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுல போய் என்ன இவ்வளவு சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக அது உண்மைங்க. ஏன்னா ஆன்மீக தகவல்கள் இதை தான் சொல்லுது. காகத்துக்கு படைக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னே இருக்குது. அதே போல் நம்ம தவறி கூட இந்த உணவை படைக்கக்கூடிய கூடாது. பொதுவாகவே காகத்துக்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடியது நல்லது கெட்டது எல்லாமே முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி இந்த காகத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட காகத்துக்கு எந்த உணவுகளை படைத்தா நமக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒரு சிலர் தினமும் தண்ணி வைப்பாங்க, தினமும் பிஸ்கட் கொடுப்பாங்க, தினமும் அவங்க முதல்ல காகத்துக்கு ஒரு கைப்பிடி உணவாவது வச்சுட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கும் நீங்களும் செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிட ரீதியாக முழுமையாக எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? முழுமையாக அடுத்தது என்னுடைய எதிர்காலத்தில் என்ன நான் செய்யலாம்? ஒரு சிலர் தொழில் தொடங்கும் போது கேட்பாங்க, நான் இந்த தொழில் எனக்கு சரிப்பட்டு வருமா, நான் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களுக்கும் சரியான தீர்வு சொல்லிடுவாங்க. நாம் இப்போது காகங்களுக்கு உணவு படைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோங்க. இந்த காகங்கள் முக்காலத்தையும் உணரக்கூடிய சக்தி படைத்தவை அப்படின்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த காகங்கள் கண்டிப்பாக ஒரு மிக பெரும் சக்தின்னு சொல்லலாம். முன்னோர்களுடைய அம்சம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம காகங்களை வழிபாடு செய்கிறோம். காகத்துக்கு அசைவ உணவுகளை எக்காரணத்தை கொண்டும் கண்டிப்பாக படைக்கவே கூடாதுங்க. இதனால் உங்களுக்கு தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த காகங்கள் அசைவம் சாப்பிடும், ஆனால் நாம் காகங்களுக்கு படைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பானது. நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி அசைவ உணவுகளை படைத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமே தெரியாமல் கூட அதை செய்யாதீங்க. அதே போல் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நாம் சாப்பிட்ட மீதி சாப்பாட்டை வைக்கக்கூடாது. நாம் காலையிலேயே இந்த காகங்களுக்கு அப்படின்னு சாதம் வடிச்சிருப்போம், அதிலிருந்து முதல் உணவாக காகத்துக்கு எடுத்து வைக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. மேலும் எப்படியாவது ஒன்று வச்சா போதும் அப்படின்னெல்லாம் கிடையாதுங்க. குளிக்காமல் நாம் சுத்தபத்தம் இல்லாமல் காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடாது. அது மிகவும் தவறான செயல். மேலும் நாம் சாப்பிட்ட எச்சு கையோடு உணவு வைக்கக்கூடாது. கை கூட கழுவாமல் நம்ம சாப்பிட்டு இருக்கும் போதே அதுக்கு ஒரு ரூபாய் எடுத்துகிட்டு போய் வைக்கிறது, இது ரொம்ப ரொம்ப தவறானது.
அதே போல் நீங்கள் இது மாதிரியெல்லாம் செய்யும்போது பெரிய பாவத்துக்கு ஆளாகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் சந்தோஷம் இதனால் கெட்டு போகும், வீட்டில் சண்டை சச்சரவு வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். எப்படிப்பட்ட உணவை நம்ம படைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. அதே போல் என்னென்ன உணவுகள் எல்லாம் காகங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாட்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் சாதத்தோடு கொஞ்சம் எள்ளையும் சேர்த்து படைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சாதத்தை வாழை இலையில வைத்து தான் படைக்கணும், அதுதான் மிகவும் நல்லது. இதோடு உணவு வைக்கும் இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கொட்டாங்குச்சியிலோ அல்லது பிளாஸ்டிக் கிண்ணத்திலோ தண்ணீர் வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்படி வைக்கிறதால காக்கையினுடைய தண்ணீர் தாகமும் தீர்ந்துவிடும். மேலும் இந்த முறையானது முழுமையானதாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் அந்த வகையில் முதலாவதாக உலர் திராட்சையை வைக்கிறது ரொம்ப நல்லது. உலர் திராட்சையை நம்மளுடைய கைகளால் வைப்பதால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களும் நீங்கி நமக்கு புண்ணியம் வந்து சேரும். இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல பொதுவாக காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அதோடு நல்லெண்ணெயை சிறிதளவு சேர்த்து வைக்கிறது சனி பகவானுடைய பார்வையால் வரக்கூடிய தீமைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் காகம் சனி பகவானுடைய வாகனம் என்பதால பொதுவாக காகத்திற்கு சாதம் வைக்கும்போது அதனுடன் எள்ளை சேர்த்து வைக்கிறது மிகவும் சிறப்பு. சனி பகவானுடைய அருள் நிறைவாக கிடைக்கும். மேலும் நம்மளுடைய வீட்டிற்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் பொதுவாக காகத்துக்கு மனிதர்களை போல தீட்டை கண்டுபிடிக்கிறக்கூடிய வழக்கம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேரால் நம்ப முடியாமல் கூட இருக்கலாங்க. அதாவது உதாரணமாக ஒரு காக்கை இறந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த சுற்றி மற்ற காகங்கள் எல்லாம் கூடி கூச்சலிடும். பிறகு அவை அனைத்தும் ஒரு நீர்நிலைக்கு சென்று தலை முழுகி குளிக்கக்கூடியது இருக்கும். இதனை சில இடங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்படி மனிதர்களுக்கு இணையாக தீட்டை கண்டுபிடிக்கக்கூடிய வழக்கம் கொண்டிருக்கக்கூடிய காகத்துக்கு தீட்டுடன் உணவு அளிக்கக்கூடாது. அதுதான் ரொம்பவே முக்கியமானது. சரி, இதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாதம் நிறைய பேர் வைப்பாங்க. மீதி ஆயிடுச்சுல்ல அதனால் இதை வைக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் காகத்துக்கு உருவத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க, காகத்தோடைய உருவத்தில் முன்னோர்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறதால நாம் இப்படி இந்த பழைய சாதங்களை வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட காகத்துக்கு நம்மளுடைய வீட்டில் மிச்சமான அல்லது பழைய சாப்பாடுகளையோ வைக்கிறது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் வைக்கவே கூடாது. இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். குறிப்பிட்டு இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நாட்களில் நீங்கள் தவறாமல் வைங்க. வெள்ளி சனியில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில காலையில் சாதத்தை கொண்டு போய் முதல்ல வைக்கணும். தன்னுடைய பசியையும் தாகத்தையும் அந்த காகம் தீர்த்துக்கிற மாதிரி தண்ணியோடு சேர்த்து கூட வைக்கலாம். குடும்பத்துக்கு இது பரிபூரண ஆசையை கொடுக்கும் அப்படிங்கிறது குறிப்பிட்டதாக சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை மதிய நேரத்திலும் கூட காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாங்க. எக்காரணத்தை கொண்டும் வெள்ளிக்கிழமை மதியம் பழைய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்காதீங்க. பச்சரிசி சாதம் வடித்து அதை கூட வாழை இலையில போட்டு கொஞ்சம் நெய் உப்பு போட்டு துவரம்பருப்பு சாம்பாரோ அல்லது பருப்போ விட்டு கூட பிசைந்து இந்த சாதத்தை தண்ணீரோடு காகத்துக்கு வைத்தா மிக மிக நல்லது. உங்களுடைய வீட்டில் குடும்ப ஒற்றுமையை இது அதிகரிக்கும். உறவுகளுக்குள்ள சண்டை வராது. வருமானம் எப்போதும் வந்த வண்ணம் இருக்கும். வந்த வருமானம் வீண் செலவு ஆகாது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு வாரம் மட்டும் பரிகாரத்தை நம்ம செய்துட்டு ஒரே ஒரு வாரம் மட்டும் காகத்துக்கு சாதம் வச்சுட்டு என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீரலை அப்படின்னு சொல்லக்கூடாது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் நாம் இப்போ சொன்ன இவையெல்லாம் கடைபிடித்து வைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்புங்க. தொடர்ந்து ஒரு வருடமாவது நாம் இப்போ சொன்ன இந்த விஷயங்கள்லாம் கடைபிடித்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் வித்தியாசம் தெரிய தொடங்கும். பிரச்சனைகள் குறைய தொடங்கும். ஒரு வருடத்துக்கு முன்பு இருந்த நிதி நிலைமைக்கும் ஒரு வருடம் கழித்து இருக்கக்கூடிய நிதி நிலைமைக்கும் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும். கடன் சுமை குறைந்திருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டுமே இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த காகங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதன் மூலமாக நல்ல ஒரு பலனை பெற முடியும். பெரும்பாலும் நம்ம எல்லோருமே வீட்டில் காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குங்க. நம்ம சாப்பிட்ட மீதி சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கிறது நிறைய பேர் இன்னைக்கு பார்த்து கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் அதை மட்டும் செய்யவே கூடாதுன்னு சொல்கிறதால நீங்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாளாவது அல்லது 2 நாளாவது காகத்துக்கு சாதம் வச்சுட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானுக்கு வாகனமாக இருப்பது தாங்க இந்த காகம். இப்படிப்பட்ட இந்த காகத்துக்கு நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் பல வகைகளில் முன்னுரிமை கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றி வருகிறோம். இப்படிப்பட்ட காகத்திற்கு சாதம் வைக்கும்போது நாம் செய்யக்கூடிய சில தவறுகளை தான் நாம் தவிர்க்கணும் அப்படின்னு இந்த வீடியோ முழுவதும் சொல்லியிருக்கோம். காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாது, அசைவ சாப்பாட்டை வைக்கக்கூடாது, பழைய சாதத்தை வைக்கக்கூடாது. நம்ம வீட்டு வாசலில் இருந்து காகம் கரைந்தா அந்த வீட்டிற்கு விருந்தாளிகள் வருகை தருவாங்க அப்படின்னும் இது பல பேருக்கும் தெரிந்திருக்கும். குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருந்தும் தெற்கு பகுதியில் இருந்தும் காகம் கரைந்தா அது நம்மளுடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு இது சுப லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டிலும் காகம் எந்த திசையில் எப்படி கரைகிறது என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். அந்த திசையை பொறுத்து உங்களுக்கு மிக பெரும் நன்மைகள் காத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.